கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அரசாங்கத்தின் சொத்துக்களை திருடிக் கொண்டிருந்தவனை ஒரு அரசு அதிகாரி காட்டிக் கொடுத்து பிடிபடை செய்தார். எனவே அவர் மீது கோபமுற்றவனாய் அவரை கொலை செய்து விட்டான். அந்த குற்றத்திற்காக அவனை ஜெயிலிலே தூக்கி போட்டார்கள். சில வருடங்கள் வழக்கு நடந்தது. இறுதியாக அவனுக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பு சொல்லப்பட்டது. அவனுடைய வழக்கறிஞர் வழக்கம் போல மரண தண்டனை என்றவுடனே அதை மன்னிக்கும்படி ஜனாதிபதிக்கு விண்ணப்பத்தை வைத்து விட்டார். சில மாதங்கள் கழித்து ஜனாதிபதியிடத்திலிருந்து அவனுக்கு கொஞ்சம் மன்னிப்பு வழங்கி அவனுடைய மரண தண்டனையை ரத்து செய்து ஓராண்டு சிறையாக குறைத்து உத்தரவு வந்தது. அதை அவனிடத்தை சந்தோஷமாக தெரிவித்தார்கள். உனக்கு மரண தண்டனையிலிருந்து விடுதலை, ஆனால் சிறு தண்டனையாக ஓராண்டு ஜெயில் மட்டும் நீ அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அவன் சந்தோஷப்படுவான் என்று பார்த்தால் அவன் கோபத்தோடு கத்தினான். இந்த ஜனாதிபதி மிகவும் மோசமானவர், நான் விரும்புகிற கட்சிக்கு எதிர்கட்சிக்காரர், அவரிடத்திலிருந்து எனக்கு மன்னிப்பு தேவையில்லை, எனவே என்னை தூக்கிலே போடுங்கள் என்று கத்தினான். எல்லாருக்கும் ஆச்சரியம். தனக்கு பிடிக்காதவர் வழங்கிய மன்னிப்பு என்பதனால் அது வேண்டாம் என்று சொல்லுகிறானே, என்ன செய்வது என்று நீதிமன்றத்துக்கு மறுபடியும் தெரிவித்தார்கள். அப்பொழுது நீதிபதி ஒரு உத்தரவு போட்டார். ஜனாதிபதி கொடுத்த மன்னிப்பு என்பது ஒரு சிறு காகிதம்தான். அந்த மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளப்படும் போது மட்டும்தான் அது பூரணமாகிறது. அதை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அது வெறும் காகிதமாக போய்விடுகிறது. எனவே அந்த மனுஷனை தூக்கில் போட்டு விடுங்கள். அவன் மன்னிப்பை ஏற்காததினாலே நியாயமாக நீதிமன்றம் அவனுக்கு வழங்கிய தண்டனையை வழங்கி விடுங்கள் என்று சொல்லி உத்தரவிட்டார். அப்படியே அவன் தூக்கிலிடப்பட்டான். ஆம், தேவனும் தேவகுமாரனும் ஆகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் சிந்திய இரத்தத்தினாலே மீட்பை ஏற்படுத்தினார். இந்த மீட்பை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்குத்தான் அது செல்லும். பாவ மன்னிப்பாகி அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள விருப்பத்தோடு அவருடைய சமூகத்திலே பாவங்களை அறிக்கையிடுகிறவர்களுக்குத்தான் அது செல்லும். அவரை பரியாசம் செய்து மன்னிப்பு தருகிறாராம், அவருடைய மன்னிப்பு எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் இஷ்ட தெய்வங்களை வணங்கிக் கொள்வோம் என்று இருப்பவர்களுக்கு அந்த மன்னிப்பு கிடைக்காது. தேவகுமாரனின் மன்னிப்பை பரியாசம் செய்து அதை கேள்வி மேல் கேள்வி கேட்டு அதிலெல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று சொல்பவர்கள் பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளவே முடியாது. அவரவர் செய்த பாவங்களுக்கு தக்க பலனை அவர்கள் சுமந்துதான் ஆக வேண்டும். ஏனென்றால் அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பில்லை. அவரையே தள்ளிவிடும் போது அவரை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயந்தீர்க்கிறது ஒன்றிருக்கிறது. அது அவர் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயந்தீர்க்கும். எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம், தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை அசுத்தம் என்றெண்ணி கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவானாய் இருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள். நாம் தேவகுமாரனை ஏற்றுக்கொண்ட பிறகும் பின்மாற்றமாகி அவரை பரியாசம் செய்து தேவகுமாரனை பின்பற்றுகிறவர்களையும் பரியாசம் செய்து தன் இஷ்டப்படியே கேட்டுக்கு திரும்புகிறவர்களுடைய நிலைமை எவ்வளவு கேடுள்ளதாகவும் பரிதபிக்கத்தக்கதாகவும் இருக்கும் என்பதை பவுலப்போஸ்தலன் சொல்லுகின்றார். மனம் திரும்பும்படிக்கும் அவரை பற்றி கொள்ளும்படிக்கும் தேவனுடைய பிள்ளையாகும்படிக்கும் நல்ல வாய்ப்புகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கொடுக்கப்படும் போது அதை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் பின்னொரு நாள் அது கிடைக்காது. எனவே தேவகுமாரனின் வெளிச்சத்திலே தன்னை உணர்ந்து தன் பாவங்களை அவருடைய சமூகத்திலே அறிக்கையிடுகிற எவனும் பெற்றுக்கொள்ளும் அந்த ரட்சிப்பை நாமும் பெற்றுக்கொள்வோமாக. அந்த நல்ல கிருபையை இழந்து விடாமல் பற்றிக் கொள்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.